ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சவுதி அரேபியால நம்மளை போன்ற அண்டை நாடுகள்ல இருந்து வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இலவசமா மருத்துவ சிகிச்சை பார்க்க முடியுமா, அப்ப இந்த Sehhaty ஆப்பினுடைய பயன்பாடுகள் என்ன அப்படிங்கிறதுனா ஒரு விரிவான வீடியோ தான் இது. இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் தெளிவாகவும் உண்மையாகவும் வந்து சொல்லியிருக்கிறேன். இது போல சவுதி அரேபியா நடக்கக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது போல தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லினா நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த Sehhaty ஆப்பை பத்தி பார்த்துருவோம். Sehhaty அப்படிங்கிறதுக்கான அரபு, இது வந்து அரபுல வந்து செஹத்தின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து நம்ம பார்க்கும்போது என் சுகாதாரம், அதாவது my health அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இப்ப இந்த அப்ளிகேஷன் எதற்காக இது வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த Sehhaty ஆப்பை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த், அது எம்ஓஹெச்னு சொல்லுவாங்க, இவங்களுடைய அதிகாரப்பூர்வமான அப்ளிகேஷன். இது எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு டாக்டருக்கோ இல்லாட்டி ஒரு அரசு மருத்துவமனை இருக்கக்கூடிய டாக்டருக்கோ இல்லாட்டி பிரைவேட் இருக்கக்கூடிய டாக்டருக்கோ நீங்க டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். நீங்க வந்து உங்களோட உடல் சூழ்நிலை தகுந்த போல நீங்க எந்த எந்த நாள்ல அந்த மருத்துவரை சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அப்பாயின்மெண்ட்டை வந்து இதுல புக் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த Sehhaty ஆப்ல உங்களுடைய டாக்டர்கிட்ட டைரக்டாவே நீங்க வந்து உங்கள் உடல்நிலையை பத்தி நீங்க கலந்து ஆலோசனைன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல கன்சல்டேஷன், இது நீங்க பண்ணிக்க முடியும். மூணாவதா நீங்க இந்த அப்ளிகேஷன்ல சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா மேனுவலா பேப்பராகவோ இல்லாட்டி ஒரு புக்கு போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில தூக்கிட்டு போக வேண்டியது இருக்கும். ஆனா இங்க அந்த வேலைக்கு அந் அப்படிப்பட்ட வேலைக்கே தேவையில்லை. இதுல உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ல வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. அதை நீங்க எப்போ வேணாலும் எந் எப்போ வேணாலும் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் காமிக்கும் போது உங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை அவங்க எடுத்து பார்த்துப்பாங்க. மூன்றாவதா நம்ம இதுல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் மட்டும் இல்லாம சிக் லீவ் சர்டிபிகேட்னு சொல்லுவாங்கல்ல, அதை முத கொண்டு கூட பாத்தீங்கன்னா இதுல நீங்க டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்ப இந்த Sehhaty ஆப்பினுடைய வேலையே இது மட்டும்தான். ஆனா சில யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த Sehhaty ஆப்ல அரசு மருத்துவமனையில இதை வச்சு நீங்க இலவசமா மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றாங்க. ஆனா அது உண்மையே கிடையாது. இது வெளிநாட்டவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அதாவது சவுதி அரேபியாவின் சிட்டிசன்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்பவும் ஒரு பயனுள்ள ஒரு அப்ளிகேஷன் தான். ஏன்னா இப்ப நம்ம நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான புக்ஸு, மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போறதாக இருக்கட்டும், உடல்நிலை ஏதாவது பிரச்சனைனா ஒரு மருத்துவர் அணுகிறதாக இருக்கட்டும், ஒரு அப்பாயின்மெண்ட் போறதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமமா இருக்குது. ஆனா இங்க இங்க இருக்கக்கூடிய சிட்டிசன்களுக்கு இதை ரொம்பவும் மிகவும் எளிதான ஒரு வழிமுறை இருக்குது. ஆனா இது வெளிநாட்டுல இருக்க வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ரெசிடென்ட்களுக்கும் இந்த ஆப் எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும். அது எப்படி கேட்டீங்கன்னா, இரண்டே விதம் தான். இதுல உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்க போய் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி இருந்தா நீங்க இருந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை இதுல பார்த்துக்கலாமே ஒழிய, இதுக்கப்புறம் இந்த ஆப்ல இருந்து நமக்கு வேற என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, நீ எப்படி மருத்துவம் இங்க பார்க்கலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப மருத்துவத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த சவுத் சவுதி அரேபியாவுல மருத்துவம் யாருக்கு இலவசமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது எல்லா நாட்டவர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொருந்தும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒ-, ஒவ்வொரு நாடும் அங்க இருக்கக்கூடிய குடிமக்கள் குடிமக்களுக்கு இலவச மருத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம், எழுதி வைக்கப்பட்ட சட்டம். அதனால இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போலதான் இப்ப சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மருத்துவத்தை அந்த நாடு, அந்த நாட்டு அரசாங்கம் அவர்களுக்கு இலவசமா கொடுக்கும். ஆனா வெளிநாடுகளிலிருந்து வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இவங்க இலவச மருத்துவமனை கொடுப்பாங்களா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியே. இப்ப அதனை பத்தியே பார்த்துருவோம். அது இப்ப வந்து இன்னும் சொல்ல போனோம்னா, இப்ப சவுதி குடிமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செஹத்தி ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டு டைரக்டா ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கனாலே போதும், அவங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அறுவை சிகிச்சையா இருக்கட்டும், உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்குமே இங்கு அரசு மருத்துவமனைகளை முழுக்க முழுக்க இலவசமா பாத்துக்க முடியும். ஆனா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரிதான் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், நேபாளம் இது போன்ற மற்ற மற்ற நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இந்த செஹத்தி ஆப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ வழிகாட்டி மட்டும்தான் தவிர இது மூலமா நம்ம இலவச மருத்துவம் அப்படிங்கிறது பெற வாய்ப்பே கிடையாது. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல உங்களோட மருத்துவர்களுக்கு நான் முதல்ல சொன்ன போலதான் இதுல உங்களுடைய மருத்துவர்களுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறதும் ஆஹ் டாக்குமெண்ட்டை நீங்க வந்து பாத்துக்கிறதுக்கு மட்டுமே தான் இந்த ஆப்பை நீங்க பயன்படுத்த முடியும். இப்ப இலவச மருத்துவமனை அப்படி மருத்துவம் அப்படிங்கிறது இங்கு வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு கிடையாது. ஆனா ஒரு விதத்துல இருக்குது. அந்த ஒரு விதம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வேலைக்கு வருவதற்கு முன்பாக உங்களுடைய ஆஹ் ஸ்பான்சர் அப்புறம் முதலாளி, நம்ம இங்க வந்து கஃபீல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இவங்க உங்களுடைய பெயரில் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாங்கன்னா, இப்ப வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் போடுறாங்க. அப்படி போட்டிருக்கும் போது அந்த இன்சூரன்ஸ் தன்மையை பொறுத்து உங்களுக்கு மருத்துவம் இலவசம் பார்ப்பாங்க. அது உங்களுடைய இன்சூரன்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த அமௌண்ட்டை கிளைம் பண்ணி உங்களுக்கு அந்த மருத்துவத்தை பார்த்து கொடுத்துருவாங்க. ஆனா இதுல இன்னொரு பிரச்சனை ஒண்ணு வந்துருச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரீசெண்டா சவுதி அரேபியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன்னாலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸை வச்சு இவர்கள் இலவசமா வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மருத்துவத்தை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப இந்த சவுதி அரசாங்கம் என்ன செஞ்சு விட்டது சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த இன்சூரன்ஸ் வைத்திருந்தாலுமே கூட இவர்களால ரொம்ப பெரிய பெரிய உடல் உபாதைகள் ஏற்பட்டா அதன் மூலமா இந்த இன்சூரன்ஸை பார்க்க முடியாது. அப்படி அவங்க உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்ததா இவங்க இந்த அவர்களுடைய தாய்நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கு மட்டுமே அந்த இன்சூரன்ஸை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப முன்னாலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலையில ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுனாலுமே இங்க இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் அரசு மருத்துவமனைக்கு சென்று இந்த இன்சூரன்ஸை வச்சு அவங்க மருத்துவத்தை பெற முடியாததுக்கான வாய்ப்புகள் இருந்தது.
ஆனா இப்போது தற்போது இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. இன்னொரு விஷயம் இங்க கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ உடலில ஒரு காய்ச்சல் ஏற்படுது, இல்லாட்டி வேற ஏதேனும் தொந்தரவுகள் வந்ததுன்னா அரசு மருத்துவமனைகளுக்கு சென்று இகாமாவை கொடுத்து இந்த கார்டை நீங்க கொண்டுட்டு போயிட்டு இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் போய் கொடுத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நீங்க இந்த நாட்டுக்கு வரும்பொழுது உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதுக்கு மட்டுமே தான் நீங்க இலவச மருத்துவம் பெற முடியும். இப்ப அதுலயுமே ஒரு செக் வச்சுட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளுக்கு அவர்கள் கட்டணம் வசூலிப்பார்கள் அப்படிங்கிறத இங்க சொல்ல வராங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணிடலாம்னு இப்ப வந்து பாத்தீங்கன்னா நீ யோசிக்க தோணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அதுக்கு நான் மெடிக்கல்லே வாங்கிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப அதுவும் ஒரு பிரச்சனையா வந்து இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல சொல்லும் போது பாராசிட்டமால்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது மாதிரியான டேப்லெட்டுகளை மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய மெடிக்கல்ல வாங்க முடியுமே தவிர மற்ற மற்ற மருந்துகளை நீங்க இங்க இருக்கக்கூடிய மெடிக்கல்களை வாங்க முடியாது. அதுவும் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் இங்கு எந்த மருத்துவ மருந்துகளும் இவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டு தொழிலாளர்கள் இங்க வந்து பணிபுரியாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. அப்ப ஃபியூச்சர்ல வேற ஏதேனும் சவுதி அரசாங்கம் மனிதாபிமானம் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அது வெளிநாடுகளிலிருந்து இங்கு வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு இலவச மருத்துவம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அவர்கள் மனிதாபிமானம் அடிப்படையில் கொடுத்தால் மட்டுமே வறுமை ஒழிய, மற்றபடி இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இலவச மருத்துவம் அப்படின்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு மட்டுமே தவிர வெளிநாட்டுகளிலிருந்து வந்து இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ல இருக்கட்டும், எக்ஸ்பர்ட் ஒர்க்கராக இருக்கட்டும், இவங்களுக்கு யாருக்குமே இல்லை அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு இந்த தகவலை சொல்லிக்கிறேன். சிலர் வந்து பாத்தீங்கன்னா சில யூடியூப்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், சோசியல் மீடியால இருக்கக்கூடியவங்க தவறான தகவல்களை பரப்பி கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே செஹத்தி ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்பாயின்மெண்ட் போட்டு இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள்ட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம், நீ இலவசமா மருத்துவம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற போல பொய் தகவல்களை தகவல்களை பரப்பி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனை யாரும் நம்ப வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே தெரியும் அது போல இலவச மருத்துவம் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா புதிதாக வரக்கூடியவங்களுக்கு இந்த குழப்பம் ரொம்ப இருக்கும். அவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லைன்னா நான் சொன்னதுல ஏதாவது தவறுகள் இருந்தாலோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் போதுமான அளவு தகவல்கள் கொடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க. மேலும் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசு சட்டங்கள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய தகவல்களை தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல தொடர்ந்து பாருங்க, நம்மளுடன் இணைந்திருங்க. இது போல இன்னொரு இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் உங்களுக்கு பெறுகிறது முகமது ஹாரிஸ்.